குரு வாழ்க ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆவணி மாத பார்க்க இருக்கிறோம் குறிப்பா இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா தனுசு ராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகநிலையை ஆராயும்போது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியில இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை ஆவணி மாத தொகுப்புகளா உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறோம் இப்ப இந்த ஆவணி மாத கிரகநிலையை போது உங்களுடைய ராசிநாதனை நம்ம பார்க்கணும் தன் ராசிநாதன் எங்க இருக்கார் தனக்கு ஐந்தாம் அதிபதி எங்க உள்ளார் ஒன்பதாம் அதிபதி எங்கு உள்ளார் இந்த மூன்று கிரகத்தை வச்சு மாத பலன்கள் முக்கியமாக நம்ம நிர்ணயிக்கிறோம் அப்போ உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் தனக்கு ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து உங்களை பார்க்க இருக்கிறார் அப்ப இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னாவே வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சோதனை காலகட்டத்தை கடந்து வந்த ஒரு நபர்கள் அப்படின்றதான் சொல்லணும் இந்த கா இந்த நேர காலகட்டத்தில் அதுவும் குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலேருந்து தெளிவாக சொல்ல விரும்புகிறேன் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுலேருந்து இன்றைய நேர காலகட்டம் வரலுமே மிகப்பெரிய ஒரு சோதனைகள் அடிமேல் அடி வாழ்க்கையில் மீள முடியாத துயரத்தை சந்திக்க கூடிய ஒரு நபர்கள் யாருன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா முன் ஜென்மத்தில் ஏற்பட்ட கரும பலன்களை இந்த ஜென்மத்தில் தான் ஒரு விதி அந்த பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அனுபவிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கோம் அதன் அடிப்படையில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் அவங்க அனுபவிச்சுட்டு வந்துட்டாங்கன்றதான் விதிங்க அப்ப நீங்க எதுவும் கவலை கொள்ள வேண்டாம் நீங்க அனுபவித்து முடிச்சிட்டீங்க இனிமேல் பழைய பிரச்சனைகள் பெரிய திரும்ப தொடரத்துக்கான வாய்ப்பு கிடையாது ஆனால் கடந்த கால வாழ்க்கையை நினைச்சு நான் ஒவ்வொன்றா சொல்லணுனாக்கா ஒரு நாள் ஆனாலும் உங்களோட க உங்களோட கஷ்டங்களை சொல்லி மாறாது அந்த அளவுக்கு பெரிய ஒரு பிரச்சினைக்குனே ஒரு தான் நீங்க உங்களோட வாழ்க்கையை கடந்து வந்திருக்கணும் இருக்கீங்க ஏன்னா ஒரு மனிதனோட வாழ்க்கையில அந்த மனிதனுக்கு பேர் புகழ் கௌரவத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா அந்த மனிதனுக்கு நிரந்தரமான உத்தியோகம் தான் மிக மிக முக்கியம் ஆனா இரண்டாயிரத்தி பதினெட்டுல தொடங்கின இந்த ஏழை சின்ன மிகப்பெரிய லெவல்ல தொழிலில் வளர்ச்சி அடையணுன்ற மாதிரி நீங்க இருந்திருந்தாலும் கூட தொழிலில் மிகப்பெரிய லெவல்ல இழப்புகளை சந்தித்து ஏமாற்றங்களை சந்தித்து வளர்ச்சிகள் குன்றிய ஒரு நபர்கள்னா இந்த ராசி அன்பர்களா இருப்பாங்க கட குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் பம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஷு மன நிம்மதி குறையிறது பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் உரையை பகைமை பாராட்டுறது சொந்த பந்தத்தினால் பிரச்சனைகள் ஏற்படுறது இந்த மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களையும் நீங்க சந்திக்க கூடிய ஒரு காலகட்டும் தொடர ஆரச்சிருச்சு அப்போ இந்த மாத காலகட்டத்திலிருந்து நீங்க வெற்றி கொள்றதுக்கு என்ன ஒரே ஒரு விஷயங்கள் அப்படின்னாக்கா முன்ஜென்ம கருமகள் உங்களை விட்டு விலகிடிச்சு ராசிக்கு ஏழாம் இடத்துலையும் குரு பகவான் வந்து உட்காந்துட்டார் அப்ப ஏழில் குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டாலே முன்ஜென்ம கருமகள் மூலமையா நீங்க போது பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை எல்லா நபர்களுக்கும் இந்த யோகம் தொடரும் அப்ப இப்படிப்பட்ட இந்த யோகமானது இந்த நேரத்தில் தொடங்குவதுனால வெகு நாட்டில் திருமணமாகாத நபர்கள் யாராக இருந்தாலும் திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்வது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் அதே போல் பார்த்திங்கன்னா குடும்பத்துல சுப நிகழ்வுகள் செய்யாம தடைபட்டே இருந்துட்டு இருக்கு சார் குலதெய்வத்துக்கு நம்ம செய்துட்டு இருக்கோம் அந்த சுபகாரிய நிகழ்வுகள்லாம் இந்த நேரத்தில் நடக்கவே மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு சுப நிகழ்வுகள் நடந்தேறதுக்கான வாய்ப்புகள் உண்டு முக்கியமாக உங்களோட ஒவ்வொரு ஜாதத்தையும் நம்ம பார்க்க இருக்கிறோம் என்ன சொல்லுவாங்கன்னாக்கா ஒரு ஜாதத்தை தொக்டு போய் கொடுக்குறோன்னாக்கா சார் தாரதோஷம் இருக்கு மாங்கலி தோஷம் இருக்கு தாரதோஷம் மாங்கலி தோஷம் புத்திரதோஷம் ஏதோ ஒரு தோஷத்தை இதனால திருமணம் நடக்கல அப்படின்ற மாதிரி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு வரக்கூடிய காலகட்டத்தில் ஜாதகத்தையே நீங்க பார்க்க வேண்டாம் எந்த ஒரு பெண்ணையோ எந்த ஒரு பையனையோ பார்த்து திருமணம் பண்ணாலும் இந்த மன வாழ்க்கையானது திருமணத்துக்கு பிறகு அறுபத்தைந்து வருட காலகட்டங்கள் கணவன் மனை உறவுகள் பிரிவுகள் பிரச்சனைகள் இல்லாம நீண்ட ஆயுளோட நிறைந்த செல்வத்தோட வாழ்வாங்கன்றது விதிங்க இது இந்த நாட்கள்ல நம்ம இந்த நாட்கள் அதெல்லாம் சாத்தியமே இல்லாத ஒன்று அந்த நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்ப ராசிக்கு ஏழுல குரு வருது அப்பதான் அவர்கள் திருமணமே பண்ணி வைப்பாங்க அதனால தான் அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா பிரிவுகள் இல்லாத வாழ்க்கையை வாழ முடிஞ்சது அப்போ இந்த நேர காலகட்டத்தில் ஏனோ தானோன்ற மாதிரி இன்னைக்கு திருமணம் பண்ணி நாளைக்கு பிரிந்து போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க அதனால் தெளிவாக சொல்ல வரங்க திருமணம் மட்டும் ஆகாமல் இருக்கிறீங்க தனுசு ராசி நண்பர்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த நேரத்தில் மன வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் நான் பொருள் சேர்க்கணும் அது சேர்க்கணும்னு நினைக்க வேண்டாம் ஒரு திருமணத்தை பண்ணி முடிச்சிங்க வாழ்க்கையில் எல்லாமே அதுக்கு பிறகு அடுத்த கட்ட நிகழ்வுகள் நோக்கி உங்களுக்கு வந்துடும் இது எல்லாத்துக்கும் சொல்லவில்லை வயது வந்த நபர்கள் அதாவது ஒரு இருபத்தொரு வயது கடந்த நபர்களுக்கு இந்த விதிகளை நான் சொல்ல விரும்புகிறேங்க அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் உங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதிர்ஷ்ட காத்துகள் வீக்க வீசக்கூடிய காலகட்டமாக இருக்குது குரு சுக்ரன் பார்வை உங்களோட ராசியை படம் இருக்கிறனால உங்களோட குடும்பத்தில் ஏதோ சுப நிகழ்வுகள் நடக்க போகுது நாலு பேர் அழைச்சி விழுந்து படைக்க போகிறீங்க குடும்பத்தில் ஏதோ சுப நிகழ்வுகள் வெகுநாட்டில் திருமணமாகி குழந்தையை வாய்க்கம் இல்லாத நபர்கள் குழந்தை வாய்க்கம் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் பொருளாதார அபிவிருத்திகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்களை இந்த நேரம் வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த குரு பார்வை ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படலாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறலாம் அதே போல மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண உறவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகலாம் அடுத்ததாக பார்த்தோம்னா ராசிக்கு பதினோராம் இடத்த லாபஸ்தானத்தை குருபவான் பார்க்கறதுனால மூத்த சகோதரத்தினால ஆதாயங்கள் அப்போ பங்காளி உறவுகளில் இந்த நேரத்தில் பாகுபத்திரங்கள் பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகலாம் எடுத்த காலத்தில் வெற்றி ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகலாம் சார் எங்களுக்குன்ற ஒரு நிரந்தமான வேலைவாய்ப்பு வேணும்னு நினைக்கிறேன் வேலைவாய்ப்பு இல்லையே சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிரந்தமான வேலைவாய்ப்பு உருவாகலாம் அதே போல நான்காம் இடத்துல சனிமுகம் உட்கார்ந்து வீடு முனை வாசல் இழந்த நபர்களுக்கு வீடு வாசல் கட்டக்கூடியவங்களும் திருமணமே ஆகாது அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய அமைப்புகளும் தொழிலில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டங்களும் இந்த நேரத்தில் நான் இங்கேருந்து சம்பாதிக்க முடியாது சார் வெளிநாடுகள் தான் சம்பாதிக்க முடியும்னு சொல்லக்கூடிய நபர்கள் வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரதுக்கான வாய்ப்பு உண்டு வெளிநாட்டுல எனக்கு குடியுரிமை கிடைக்குமான்னு தெரியல சார் முயற்சி எடுத்துட்டு அப்படின்னாக்கா கண்டிப்பா இந்த நேரத்தில் முயற்சி எடுத்தால் கண்டிப்பா அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் எதிரிகளாகவே என்னை சுற்றி சுத்தி இருந்துட்டுருக்காங்க சார் என்ன செய்யணும் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு எதிரிகள் உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டம் உருவாகும் உடல் ஆரோக்கியம் சிறந்து வழங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் முக்கியமாக உடல் ஆரோக்கியம் தான் உங்களுக்கு மிக மிக முக்கியமானது உடலில் பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க உடல் ரீதியாக மன ரீதியாக குடும்ப ரீதியாக தாத்தா பாட்டி அத்தா அம்மா இது மாதிரி பல்வேறுபட்ட நபர்களால் பல பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க இந்த நபர்களுக்கு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட நிறைந்த காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு இந்த மாதத்துலேருந்து முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெற்று தெய்வமே தேர்வுங்கிட்டு இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கனாக்கா ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறனால பிரதோஷ காலகட்டத்தில் சாயந்தரம் நாலரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ளார நந்தி பகவானுக்கு ஒரு லிட்டர் பால் ஒரு மூலம் முல்லைப்பு வாங்கி கொடுத்து அர்ச்சனைக்காக நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கனாக்கா முன்ஜென்ம கருமாக்கள் நீங்கி வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான ஒரு வாழ ஒரு காலகட்டங்களாக உருவாக்கிட்டுருக்கீங்க மற்ற இடத்துல உங்களுக்கு எந்த இந்த வருஷங்கள் பாதிப்பு கிடையாது சீரும் சிறப்பாக இருப்பீங்க நல்லமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்